டி நகர் ராமநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே நூறுரூபா பொருட்களில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக புது புது பொருட்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நூறுரூபாயில் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாப்பிங் போர்டு, பிளாஸ்டிக்லேயும் வச்சுருக்காங்க, வுட்லேயும் வச்சுருக்காங்க. அப்புறம் செராமிக் ஜார்லாம் நிறைய வச்சுருக்காங்க. டூ ரேக்கு பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. எந்த பொருள் எடுத்தாலுமே நூறுரூபா தான். டிஃபன் பாக்ஸு, கரண்டி, கடாய், டம்ளர், தட்டு எல்லாமே சில்வர்லேயும் இருக்குது, அலுமினியத்துலேயும் இருக்குது. இட்லி தட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. வாளி, செம்பு, டம்ளர்லேயே ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்காங்க. மூடி போட்ட பாத்திரங்கள்லேயும் ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்காங்க. தாளிப்பு கரண்டி, அப்புறம் டிஃபன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வெரைட்டியில் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய பாத்திரங்களும் நிறைய வச்சுருக்காங்க. சின்ன பாத்திரங்களும் இருக்குது. அலுமினியத்துலேயும் நிறைய பாத்திரங்கள் வச்சுருக்காங்க. தாளிப்பு கரண்டி சில்வர்லேயும் இருக்குது, அலுமினியத்துலேயும் இருக்குது. எது எடுத்தாலுமே நூறுரூபா தான். மேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா bedsheet, pillow cover, nighty, glass ஐட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு அடுத்த ஸ்ட்ரீட் ராமநாதன் ஸ்ட்ரீட். போய் விசிட் பண்ணி பாருங்க.